புரட்சிகர இளைஞர் முன்னணியைச் சேர்ந்த சகோதரர் வெற்றிமாறன் அவர்கள்.
தலைவர் உட்பட கூடியிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் போளூர் நகர வணிக பெருமக்களுக்கும் எனது மாலை நேர வணக்கங்களை உரித்தாக்கி, உந்தன் குடும்பம், உந்தன் வாழ்க்கை, உந்தன் நலன்கள், உந்தன் வளங்கள் என்று மட்டும் வாழ்ந்து போக எண்ணி விடாதே, நீ இருந்து சென்ற கதையை மறக்க பண்ணி விடாதே. உந்தன் குடும்பம், உந்தன் வாழ்க்கை, உந்தன் நலன்கள், உந்தன் வளங்கள் என்று மட்டும் வாழ்ந்து போக எண்ணி விடாதே, நீ இருந்து சென்ற கதையை மறக்க பண்ணி விடாதே. உனக்கு மட்டும் நீ உழைத்தால் உலகம் உன்னை நினைக்குமா? உனக்கு மட்டும் நீ உழைத்தால் உலகம் உன்னை நினைக்குமா? தனக்கு மட்டும் வாழ்ந்து செத்த தனியன் வாழ்வை மதிக்குமா? உந்தன் குடும்பம், உந்தன் வாழ்க்கை, உந்தன் நலன்கள், உந்தன் வளங்கள் என்று மட்டும் வாழ்ந்து போக எண்ணி விடாதே, நீ இருந்து சென்ற கதையை மறக்க பண்ணி விடாதே. சொந்தம் பேசி சொந்தம் வளர்த்து சொத்து நிலங்கள் மனைகள் சேர்க்க என்று மட்டும் வாழ்ந்து போக எண்ணி விடாதே. சொந்தம் பேசி சொந்தம் வளர்த்து சொத்து நிலங்கள் மனைகள் சேர்க்க என்று மட்டும் வாழ்ந்து போக எண்ணி விடாதே, நீ இறந்த பின்னும் உலகம் இருக்கும் மறந்து விடாதே. உனக்கு மட்டும் நீ உழைத்தால் உலகம் உன்னை நினைக்குமா? தனக்கு மட்டும் வாழ்ந்து செத்த தனியன் வாழ்வை மதிக்குமா? அன்னை மொழியும் அன்னை நிலவும் அனைத்து மக்களும் வாழ நினைக்கும் உன்னை உலகம் மறப்பதில்லை, ஒதுங்கி விடாதே, நீ உழைக்கும் உழைப்பில் உலகம் செழிக்கும், பதுங்கி விடாதே என்று பாடிய பாவலர் ஐயா பெருஞ்சித்திரனார் அவர்களின் வரிகளுக்கேற்ப இன்றைக்கு வக்ஃபு சொத்து சொத்துக்களை இந்த அரசாங்கம், மோடி அரசாங்கம் திருத்துவதற்காக ஒரு முயற்சியை எடுத்திருக்கிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, போளூர் நகர வணிக பெருமக்களே, இது ஏதோ இஸ்லாமியர்கள் பிரச்சனை என்று இந்துக்கள் நீங்கள் கருதினால் அதை விட ஒரு மிக மோசமான ஒரு நிலைமை இருக்க முடியாது. இஸ்லாமியர்களும் கை வைத்திருக்கிறார்கள். அதன் மூலம் நாடு முழுக்க ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துவதற்காக திட்டமிட்டு பாசிச பாஜக கும்பல் செய்யும் சதி வேலையின் ஒரு அங்கம் இது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் வக்ஃபு வாரியத்திற்கு வக்ஃபுக்கான சட்டம் இயற்றப்பட்டது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் தெளிவாக வக்ஃபுக்கென்று சட்டம் உருவானது. பெயரளவில் சட்டம் உருவான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் தான் தெளிவான சட்டம் உருவானது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் எல்லா மாநிலங்களிலும் வக்ஃபுக்கென்று தனித்தனி வாரியங்கள் அமைக்கப்பட்டது. தேசிய அளவில் ஒரு வக்ஃபுக்கென்று சட்டம் இருக்கும் போது, ஒரு அமைப்பு இருந்த போது, ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் தான் எல்லா மாநிலங்களிலும் வக்ஃபுக்கென்று தனித்தனி வாரியங்கள் அமைத்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் விரிவான சட்டமாக இது மாற்றப்பட்டது. இரண்டாயிரத்தி பதிமூன்றில் திருத்தத்தை இதில் ஏற்படுத்தினார்கள். இங்கே நாம் வக்ஃபு சட்டத்தில் திருத்தம் செய்வதால் எதிர்க்கவில்லை, அதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வக்ஃபு சட்டத்தில் திருத்தம் தேவை. எப்படிப்பட்ட திருத்தம் தேவை? நாளை ரியல் எஸ்டேட் மாஃபியாக்களும் உள்ளூர் பண முதலைகளும் வக்ஃபின் சொத்தை அபகரித்து விடாமல், இன்றைக்கே பல நூற்றுக்கணக்கான ஏக்கர் அப்படி பிறரால் வஞ்சிக்கப்பட்டும் ஏமாற்றப்பட்டும் வக்ஃபு சொத்துக்கள் இருக்கின்றன. அதையெல்லாம் மீட்பதற்கு அரசின் உதவி தேவை, திருத்தம் தேவை. ஆனால் இவர்கள் எப்படிப்பட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் தெரியுமா? நாடாளுமன்ற கூட்ட கூட்டுக்குழுவில் நாற்பத்தி மூன்று திருத்தங்களை, பதினான்கு சட்டத்தில் நாற்பத்தி மூன்று திருத்தங்களை ஆளும் பாஜக கொண்டு வந்த திருத்தத்தை இவர்கள் அப்படியே கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் ஐநூறுக்கும் மேற்பட்ட திருத்தங்களை இதே வக்ஃபு சட்டத்திற்கு எதிர்க்கட்சிகள், இஸ்லாமிய அமைப்புகள் கொடுத்த ஐநூறுக்கும் மேற்பட்ட திருத்தத்தில் ஒரு திருத்தத்தை கூட இவர்கள் நாடாளுமன்றத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை. இதுதான் பாசிச போக்கு. எதிர்க்கட்சிகள் என்ன சொல்லுகின்றன? நீ யாருடைய சொத்தில் கை வைக்கிறாய்? அந்த சொத்து வக்ஃபு சொத்து என்றால், அது இஸ்லாமியர்கள் சொத்து என்றால், அந்த சொத்தில் திருத்தத்தை கொண்டு வருவதற்கு அரசு முனைகிறது என்று சொன்னால் யாரிடம் கருத்து கேட்டிருக்க வேண்டும்? இஸ்லாமிய அமைப்புகளிடம் கருத்து கேட்டிருக்க வேண்டும். இஸ்லாமிய தனி சட்டம், தனி தனிச்சட்ட வாரியம் ஒன்று இருக்கிறது, இஸ்லாமிய தனிச்சட்ட வாரியம். அந்த வாரியம் என்ன கருத்து சொல்லுகிறது என்று நீ கேட்டிருக்க வேண்டும். ஆனால் அப்படியேப்பட்டவர்கள், சம்பந்தப்பட்டவர்கள் சொன்ன ஐநூறுக்கும் மேற்பட்ட திருத்தங்களில் ஒரு திருத்தங்களை கூட ஒப்புக்கொள்ளாத இந்த இந்திய ஏகாதிபத்திய பார்ப்பனிய பாசிச பாஜக அரசு அந்த ஆளுங்கட்சி பாஜக காரன் சொல்லக்கூடிய திருத்தத்தை மாத்திரம் நாற்பத்தி மூன்று திருத்தத்தை பதினான்கு சட்டப்பிரிவில் நீ ஏற்கிறாய் என்று சொன்னால் இந்த பாசிச போக்கு நாளை இந்திய மக்களுக்கும் இந்துக்களுக்கும் எதிரானதாக முடியும். எனவேதான் ஜனநாயக சக்திகள் அனைவரும் ஒன்றுபட்டு நின்று, உழைக்கும் மக்கள் அனைவரும் ஒன்றுபட்டு நின்று, மத வேறுபாடுகளை கடந்து இந்துக்கள் அனைவரும் நாம் இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்தை எதிர்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அந்த சட்ட திருத்தத்தை அவர்கள் கொண்டு வந்து எப்படியானும் வாக்கை பெற்று பெரும்பான்மை என்கின்ற பெயரில் கொண்டு வந்து திணித்துவிட முயன்ற போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் கட்சியும் தேசியவாத காங்கிரசும் மஜ்லிஸ் கட்சியும் கடுமையான எதிர்ப்பை அங்கேயே நாடாளுமன்றத்திலேயே பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே இந்த கட்சிகளின் எதிர்ப்புகள் எல்லாம் மீறித்தான் இவர்கள் இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். எனவே இந்த சட்டம் என்பது பெரும்பான்மை இந்துக்களுக்கு எதிராக நாளை சமூக பதற்றத்தை ஏற்படுத்துவதற்காக இவர்கள் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்களே தவிர நியாயமான வகையில் இது செய்யப்பட வேண்டிய திருத்தம் என்று சொன்னால் எங்களுக்கு ஆயிரம் கருத்து இருக்கிறது. திருத்தப்பட வேண்டும் தான் இந்த சட்டம். காலப்போக்கில் எந்த ஒரு சட்டமும் அப்படியே இருக்க முடியாது. நாம் பத்தாம் வசனத்தனமாக மோடமொத்தமாக சட்ட திருத்தம் வேண்டாம் என்று சொல்லவில்லை. ரியல் எஸ்டேட் மாபியாக்களிடம் சிக்கிக் கொண்டிருக்கக்கூடிய வக்ஃபு சொத்துக்களை மீட்பதற்கு சட்ட திருத்தம் தேவை. அதற்கு அரசின் உதவி எங்களுக்கு தேவை. அதையெல்லாம் செய்வதற்கு துப்பில்லாத இவர்கள் அயோக்கியத்தனமாக நாற்பத்தி மூன்று திருத்தங்களை கொள்ளைப்புற வழியாக கொண்டு வந்திருக்கிறார்கள். அதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். ஐநூறுக்கும் மேற்பட்ட திருத்தத்தை எதிர்கட்சிகளும் இஸ்லாமிய அமைப்புகளும் தனியார் இஸ்லாமிய சட்ட வாரியம் அளித்த திருத்தங்கள் எல்லாம் ஒன்றை கூட இவர்கள் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளவில்லை. எனவே இதை உடனடியாக உடனடியாக கைவிட வேண்டும் என்று சொல்லுகிறோம். அன்பார்ந்த பெரியோர்களே, இந்த சங்கி பசங்க எட்டு லட்சத்தி எண்பத்தோராயிரம் சதுர கிலோமீட்டர் கொண்டது பாகிஸ்தான். எனவே எட்டு லட்சத்தி எண்பத்தோராயிரம் சதுர கிலோமீட்டர் கொண்ட பரப்பளவு வக்ஃபுக்கு சொத்தா இருக்குது. இந்தியாவில் ஏறக்குறைய ஒரு பாகிஸ்தானே இந்தியாவில் வக்ஃபின் சொத்தாக இருக்கிறது என்று ஒரு அயோக்கியத்தனமான கருத்தை இவர்கள் சமூக ஊடகங்களை பரப்பி விடுறாங்க. ஏன்னா இஸ்லாமியருக்கு எதிராக வன்மத்தை கக்குவதற்கென்றே கட்சி வைத்திருப்பவன் அவன். உண்மை அதுவா? உண்மையில் ஏழு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு சொத்துகள் இருக்கிறது. எட்டு லட்சத்தி எண்பத்தோராயிரம் ஏக்கர் நிலம் இருக்கு. என்ன பண்ணிட்டா எட்டு லட்சத்தி எண்பத்தோராயிரம் சதுர கிலோமீட்டர் பாகிஸ்தான் பரப்பளவுக்கு இணையா இந்தியாவுல முஸ்லிம்கள் சொத்து இருக்குப்பா, அதை நம்ம வாங்குறது இல்லையான்னு சொல்லிட்டு அயோக்கியத்தனமான பரப்புரை செய்கிறான். இந்த சங்கி பசங்களுக்கு சங்கிலேயே முடிக்குவதற்கு ஜனநாயக சக்திகள் எப்போதும் ஒன்றுபடுவோம், துணை நிற்போம். சிறுபான்மை மக்கள் என்பது நமது தொப்புள் கொடி உறவுகள், அவர்கள் நம்மோடு வாழ்பவர்கள். வழிபாடு அவர்களுடைய தனி வழிபாடாக இருக்கலாம், நமது தனி தனி வழிபாடாக இருக்கலாம். இந்துக்களும் இஸ்லாமியர்களும் காலம் காலமாக சகோதரத்துவத்தோடு வாழ்ந்து வருகிறோம். அந்த சகோதரத்துவத்திற்கு வேட்டு வைப்பதற்கான ஒரு ஒரு முனைப்பாக ஏற்கனவே தொடக்கத்தில் தோழர் குறிப்பிட்டது போல முன்னே சிஏஏ கொண்டு வந்தார்கள், என்ஆர்சி கொண்டு வந்தார்கள். அதன் ஒரு அங்கமாகத்தான் நமது சகோதரத்துவத்தை பிரிப்பதற்காக, நமது ஒற்றுமையை குலைப்பதற்காக அவர் வக்ஃபு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இது சட்டத்தில் திருத்தம் அல்ல, நமக்கு வைத்திருக்கிற வேட்டு என்பதை உணர்வோம் என்று கூறி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தோழர்.வெற்றிசெல்வன் அவர்களுக்கு. எனதருமை சகோதர சகோதரிகளே, வியாபார பெருமக்களே, விவசாய பெருங்குடிகளே, இது ஏதோ மாநிலத்துக்கு மட்டும் பிரச்சனையா வக்ஃபு சொத்து பிரச்சனை நினைச்சு இருக்கிறீங்க. இப்ப சகோதரர் சொன்னார் பாத்தீங்களா, அதுதான் உண்மை.